ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மார்ச் மாதம் 4ஆம் தேதி. இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குதுங்க. இது ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான். வாங்க, தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி எவ்வளோ தாகான தங்க விலை வந்து அதிகமாகிருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன் பாருங்க. இந்த வீடியோவை இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தாங்க நாங்கள் வந்து இந்த வீடியோவை போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. அதனால சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளியோட விலையை பார்க்கலாம். அதுக்கு பிறகு வந்து தங்கத்தோட விலையை வந்து பார்க்கலாம். 1 கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 107 ரூபா. அண்ட் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 105 ரூபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை 2 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 856 ரூபா இன்றைக்கி பிறகு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 840 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி வந்து 8 கிராம் வெள்ளியோட விலை வந்து 16 கிராம் வந்து அது அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1070 ரூபா அப்படின்னு அதிகமாகிருக்குதுங்க வெள்ளியோட விலை. நேற்றுக்கு 1050 அப்படின்னு அதிகமாகிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 20 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,700 அப்படின்னு வெள்ளியோட விலை அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா நேற்றுக்கு விற்கப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா 200 ரூபா வெள்ளியோட விலை அதிகமாகிருக்குது. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,05,000 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2,000 ரூபா வந்து வெள்ளியோட விலை அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க, தங்கத்தோட விலை வந்து எவ்வளோ அதிகமாகிருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். தங்கத்தோட விலை வந்து 70 ரூபா அதிகமாகிருக்குதுங்க. அதை வந்து தங்கத்தோட விலையை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம 24 கேரட்டோட விலை எவ்வளோ அதிகமாயிருக்குங்கிறத பார்க்கலாம். 1 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 76 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 1 கிராம் 8,738 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 8,662 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி 76 ரூபா அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 69,944ன்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 69,296 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 600 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 608 ரூபா. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 87,380 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது 24 கேரட்டோடது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 86,620 ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 760 ரூபா வந்து தங்கத்தோட விலை 24 கேரட்டோடது அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்ப்போம். 8,73,800 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,66,200 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7,600 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 24 கேரட்டோடது. பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 கிராம் 8,010 ரூபா அப்படின்னு 22 கிராம் விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,940 ரூபா அப்படி விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 70 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து 1 கிராமுக்கு அதிகமாகிருக்கு 22 கேரட்டோடது.
8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 64,080 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 63,520 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 560 ரூபா அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 80,100 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க இன்றைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,400 அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 700 ரூபா வந்து 22 கேரட்டோட விலை வந்து அதிகமாக இருக்குது 10 கிராமுக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 8,01,000 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,94,000 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து 22 கேரட்டோட அதிகமாக இருக்குது. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கலாம். அடுத்து வாங்க 18 கேரட்டோட 1 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 6,600 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 6,540 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 60 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை அதிகமாகிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 52,800 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 52,320 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 480 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு 18 கேரட்டோடது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 66,000 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 65,400 ரூபா அப்படின்னு விற்கப்படுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 600 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6,60,000 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 6,54,000 ரூபா அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது 18 கேரட்டோட. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து இன்றைக்கு தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. நேற்றைக்கெல்லாம் குறைஞ்சிருந்தது. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு. நாளைக்கு எவ்வளோங்கிறத பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த வீடியோவை போட்டு விட முடியும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.